கங்கை அமரன் என்ன பெரிய யோகியமா? திசை திரும்பும் சின்மயி விவகாரம். கவிஞராக, பாடலாசிரியராக, எழுத்தாளராக இலக்கியத் துறையில் வைரமுத்து எப்போதுமே ஜொலிக்கும் ஒரு மனிதராகத்தான் இருந்து வருகிறார். அதிலும் அவரது மேடை பேச்சு என்பது நாள் முழுவதும் கேட்டாலும் அள்ளி அள்ளி பருகினாலும் அலுப்பே தராத ஒரு குற்றால தேனருவியாக கொப்பளிக்கும். ஆனால் பாடகி சின்மயி அவர் மீது பாலியல் குற்றச்சாட்டு கூறிய போது Tamil cinema துறையினர் மட்டுமின்றி வைரமுத்துவின் ரசிகர்களும் வாசகர்களும் அதிர்ந்து போனார்கள். கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பு மீட்டு இயக்கம் உருவான போது பாலியல் துன்புறுத்தலில் சிக்கிய பெண்கள் பலரும் தங்களது மனக்குமுறல்களை வெளிப்படுத்த பாடகி சின்மயி கவிஞர் வைரமுத்து தன்னை பாலியல் சீண்டல் செய்ததாக பகிரங்கமாக தெரிவித்தது கோலிவுட்டில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. வைரமுத்துவா இப்படி என்று கேள்விப்பட்ட பலரும் என்ன கொடுமை சார் என்று வாய்விட்டே கூறும் நிலை ஏற்பட்டது. இந்த விவகாரத்தில் தமிழ் சினிமாவில் பாடும் வாய்ப்பையும் டப்பிங் பேசும் வாய்ப்பையும் சின்மயி இழந்தார். அவருக்கு டப்பிங் யூனியன் ரெட் கார்டு வழங்கி தடை விதித்தது. இந்த நிலையில் தக்லைஃப் இசை வெளியீட்டு விழாவில் பங்கேற்ற பாடகி சின்மயி படத்திற்காக பாடகி தி பாடிய முத்தமழை பாடலை விழா மேடையில் பாடினார். பாடகி தி வராத நிலையில் சின்மயி பாடிய முத்தமழை பாடலுக்கு ரசிகர்கள் மத்தியில் பெரிய ஆதரவும் வரவேற்பும் கிடைத்தது. இந்த வீடியோ இணையத்தில் வெளியாகி பெரிய பாராட்டை பெற்றது. இப்படிப்பட்ட நல்ல பாடகியை Tamil cinema இழந்தது நியாயமில்லை, அவருக்கு பாட வாய்ப்பளிக்க வேண்டும் என்று பலரும் கருத்து தெரிவித்தனர். இந்த நிலையில் பாடகி சின்மயிக்கு ஆதரவாக இசையமைப்பாளர் மற்றும் இயக்குனர் கங்கை அமரன் களத்தில் இறங்கினார். யூடியூப் நடத்திய ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியில் பங்கேற்ற கங்கை அமரன் சின்மயிக்கு ஆதரவாக பேசிய போது கவிஞர் வைரமுத்துவை கடுமையாக விமர்சித்தார். நீ என் நண்பன் என்பதற்காக நீ செய்த தவறை நான் ஏற்றுக்கொள்ள முடியுமா? நீ நல்ல கவிஞன் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீ ஒரு நல்ல மனிதன் கிடையாது. பாதிக்கப்பட்ட பெண் சின்மயி பக்கமே நான் நிற்பேன் என்று கடுமையாக பேசியிருந்தார். கங்கை அமரன் மிக மோசமாக கவிஞர் வைரமுத்துவை விமர்சித்து பேசியது இணையத்தில் வைரலான நிலையில் மூத்த சினிமா பத்திரிகையாளர் வலைபேச்சு அந்தணன் இது பற்றி கடுமையாக பேசியிருக்கிறார். இது குறித்த வீடியோ ஒன்றில் அந்தணன் பேசியதாவது: சின்மயி இந்த பிரச்சனையை தீர்வுக்கு கொண்டு வராமல் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் வைரமுத்து மீது சாணியை வாரி அடிப்பது மிகவும் கஷ்டமாக உள்ளது. சின்மயி விஷயத்தில் சின்மயி என்ன வேண்டுமானாலும் குரல் கொடுக்கலாம், ஏனென்றால் அவர் பாதிக்கப்பட்டவர். ஆனால் யார் யாரையோ அழைத்து வந்து பேச வைப்பது மிகவும் தவறான ஒரு மோசமான செயல். சின்மயி தினம்தோறும் கூட வைரமுத்துவை திட்டலாம், அதற்கு அவருக்கு உரிமை இருக்கின்றது. ஆனால் தன்னுடன் யார் யாரையோ உட்கார வைத்து பேசுகிறீர்களே, அவர்களெல்லாம் யோக்கியமானவர்களா என்று ஒரு கேள்வி இருக்கின்றது.
பிரமாதமாக வந்திருக்க வேண்டிய நிகழ்ச்சியில் தேவையில்லாமல் ஒரு ஆளை அழைத்து வந்து அவரை வைத்து திட்ட வைப்பது சரியில்லை. அந்த நபருடன் பழகிய ஆட்கள் எத்தனை பேர் யோகியவான்கள் என்ற கேள்வி உள்ளது. ஒரு மாபெரும் கவிஞர் அவர் மகனுடைய வாழ்க்கை இன்று சின்னாபின்னமாகி போனதற்கு காரணம் யார் என்று கங்கை அமரனுக்கு தெரியாதா என்ன? ஒரு பெரிய இசையமைப்பாளர் ஒருவரின் தம்பி அவரை பார்த்து பேட்டி எடுக்க ஒரு பெண் வருகிறார். அந்த பெண்ணை அவர் கூடவே வைத்துக் கொண்டார். உங்களில் யார் யோகியவான்? அவனே கல்லெறியட்டும் என்று பைபிளில் கூறியது போல உங்களில் யார் யோகியவான் என்று வலைபேச்சு அந்தணன் கேள்வி எழுப்பியுள்ளார். அந்தணனின் இந்த வீடியோ இப்போது ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் தின சேவல்.